Arasiyal Aayiram நேயர்களுக்கு இப்போ வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை பற்றி பல செய்திகள் பல விதமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வச்சு அரசியல் செய்ய ரொம்ப பேர் முயற்சிடுறாங்க முயற்சி பண்ணுறாங்க. ஒரு கல்லில் மூணு மாங்காய் அடிக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு கல்லில் நாலு அஞ்சு மாங்காய் அடிக்கலாமான்னு சில அரசியல்வாதிகள்லாம் வந்து முயற்சி பண்ணுறாங்க. இந்த சம்பவத்தை வச்சு எப்படியாவது திமுக மேலே ஒரு பெரிய மிகப்பெரிய பழியை போடலாமான்னு அது ஒரு கோஷ்டி முயற்சி பண்ணுது. இந்த சம்பவத்தை வச்சு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு பெரிய வெற்றியை நம்ம செய்ய சம்பாதிக்க முடியுமான்னு அது ஒரு குழு முயற்சி பண்ணுது. இப்படி பல வகையான பலமுனை தாக்குதல் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த கொலை சம்பந்தப்பட்ட செய்தியாக விள வெளிவர்றதுனால இந்த சம்பவம் பற்றி நம்ம எதுவுமே பேச வேணாம்னு நினச்சிருந்த சூழ்நிலையில் நம்மளுடைய பல வாடிக்கையாளர்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எல்லாம் எல்லா யூடியூப் சேனல்லையும் போடுறாங்க, நீங்கள் ஏன் பேசாமல் இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்ட்டு தொலைபேசியில் நம்மளுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்ததோடைய அடிப்படையில் தான் இப்போ நம்ம அந்த செய்தியை சொல்ல ஆரம்பிக்கிறோம். இப்போ நம்ம பேசுன இன்று என்ன பண்ணியிருக்காங்க, தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு அவருடைய உருவப்படத்துக்கு வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்திட்டு அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லிட்டு உண்மையான குற்றவாளி யாருங்கிறத நாங்கள் விட மாட்டோம், நிச்சயமாக கண்டுபிடிச்சி சட்டத்தின் முன்னாடி நிறுத்துவேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை நோக்கி நீங்கள் என்ன பால் போட்டாலும் அந்த பாலை திருப்பி விடுறதுல அவர் வந்து நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவாருங்கிற மாதிரி அவருடைய கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. காரணம் வந்து மிக பொறுமையாகவும் அவசரப்படாமையும் இந்த நிகழ்ச்சியை இந்த சம்பவத்தை வந்து அவர் கையாளுறது நமக்கு தெரிய வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தில் இருக்கிற பின்னாடி இருக்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி என்ன, தகவல் என்ன அப்படிங்கிற சில தகவல்களை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஐந்தாம் தேதி அன்னைக்கு பிரபல பிஎஸ்பியுடைய தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. இப்போ படுகொலை செய்யப்படுற அந்த ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நம்ம சில விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும். இவர் வந்து மிக பலம் வாய்ந்தவராகவும் இருந்தார். அது மாதிரி இவர் ஃபுட்பால் பா ஃபுட்பாலில் வந்து இவர் விளையாடுறது ரொம்ப வல்லவராக இருந்தார், பாக்ஸராக இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படித்தாருன்னு சொல்கிறாங்க. இப்போ அதிகமாக படிக்கலை. இவர் வந்து கிருஷ்ணனுங்கிற கிருஷ்ணன் லீலா தம்பதிக்கு வந்து ஒன்பதாவது பிள்ளையா பிறந்தார். அவங்க அப்பா அம்மாவுக்கு பத்து குழந்தைகளாம், இவர் ஒன்பதாவது பிள்ளைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து தி திமுகவை சேர்ந்தவர். ஆனால் இவர் வந்து கொஞ்சம் கூட திமுக மேலே நாட்டம் இல்லாமல் அதை விட்டு விலகி வந்துட்டார். விலகி வந்தவர் என்ன பண்ணுறாரு, இந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு மாநில தலைவராக போகிறாரு. அது எப்படி போனாருங்கிற செய்தியை இப்போ நம்ம வருவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் வந்து ரியல் எஸ்டேட் தொழிலில் வந்து ரொம்ப கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற கட்டத்தில் தான் இந்த டிஆர்பிசிசி அப்படிங்கிற பெரம்பூர் ஸ்கூலில் தான் ஒரு பத்தாவது முடிச்சிருக்காரு. பத்தாவது முடித்தவர் நம்ம இதுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு டிகிரி வாங்கணும்னு நினச்சவர் இந்த திருப்பதி வெங்கடேஸ்வரா லா காலேஜில் போய்ட்டு எல்எல்பி படிக்கிறாரு.
இதுதான் அவரோட அவரை வக்கீல்னு சொல்கிறதுக்கு காரணம். இவர் எல்எல்பி படித்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் இவர் வந்து கோர்ட்டில் போயிட்டு அந்த இது போட்டுக்கிட்டு கோர்ட்டு போட்டுக்கிட்டு போயிட்டு இவர் வாதாடினது கிடையாது. ஆனால் அதே சமயம் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்கிறாரு. இப்போ உதாரணமாக வந்து இவர் வந்து ஒரு ஷெட்யூல்டு இனத்தை சார்ந்தவர். அந்த தலித் மாணவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, சிலர் பத்தாவது வந்து படிச்சிருப்பாங்க, உனக்கு இது மேலே படிக்க வசதி இல்லைம்பாங்க, நான் உதவி செய்கிறேன் நீ எல்எல்பி போடுவேம்பாரு. சிலருக்கு வந்து கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கும், நீ பிஏபிஎல் போடு உதவி செய்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வழக்கறிஞர்களை வந்து இவருடைய அந்த இனத்திலேருந்து உருவாக்கின பெருமை இந்த ஆம்ஸ்ட்ராங்க்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி செஞ்சதுனால இவருக்கு நிறைய ஆதரவாளர்கள் வந்துட்டாங்க. இப்போ இவர் இவர் இந்த சம்பவம் நடக்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் வந்து இவரால் உருவாக்கப்பட்டவங்களே இருந்துட்டாங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். இப்படி இருக்கிறப்ப இவர் எப்படி அரசியலுக்குள்ளே வந்தாருங்கிறத ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்த்துப்பட்டு செய்திக்கு போனால் நல்லாயிருக்கும். இவர் வந்து இந்த பூவை மூர்த்தியோடைய புரட்சி பாரதம் கட்சியுடைய செயல்பாட்டுகள்லாம் கவனிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அவன் அந்த பூவை மூர்த்திகிட்ட வந்து இவர் கொஞ்சம் ரொம்ப லைக் ஆகிட்டு என்ன பண்ணிருக்காரு, அவருடைய கொள்கையெல்லாம் ஈடுபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் கட்சியிலையும் அவர் சேரலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏதாவது ஒரு அரசியலுக்கு போகிறதுக்கான இவருக்கு ஒரு வாய்ப்பு எப்போ வந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் வட சென்னையில் வந்து சென்னையில் வந்து இந்த க கவுன்சில் தேர்தல் மாமன்ற தேர்தல் வருது. அந்த மாமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி ஒம்போதாவது வார்டில் இவர் சுயேட்சையாக நிற்கிறாரு. அவர் சுயேட்சையாக நிற்கிறப்ப யதார்த்தமாக யானை சின்னத்தில் நிற்கிறாரு. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டிங்கிறது ஒரு தேசிய கட்சி. அந்த தேசிய கட்சியுடைய தேசிய தலைவி தான் மாயாவதி. அவங்க வந்து ஏற்கனவே வந்து முதலமைச்சராகவும் இருந்தவங்க. இப்போ அந்த கட்சியுடைய சின்னம் வந்து யானை சின்னம். அது வந்து தமிழ்நாட்டில் வந்து சுயேட்சை சின்னமாக அவர் எடுத்து யானை சின்னத்தில் நிற்கிறாரு. நிற்கிறப்ப இவர் ஜெயிச்சிடுறாரு. இவர் எப்படி ஜெயிக்கிறாரு? இவர் அந்த பகுதியில் உள்ள எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. அதே மாதிரி வழக்கறிஞர்களை நிறையா உருவாக்குறதுக்கு உதவி செய்கிறவராக இருக்கார். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது இல்லாமல் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த பீமாராவ் தலித் அசோசியேஷன் ஒரு அசோசியேஷனை உருவாக்கி அதில் நிறையா நண்பர்களை சேர்த்துருக்காரு. இப்படி எல்லா வட்டாரமும் சேர்ந்து இவருக்கு ஆதரவு கொடுத்ததுனால தான் இவர் இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த அந்த தேர்தலில் துணிஞ்சு நிற்கிறார், நம்ம ஜெயிச்சிருவோண்டு. அப்போ அவர் வெற்றியும் பெறுறாரு. அந்த வெற்றி பெறுறப்ப அந்த தேர்தலை வந்து தேர்தல் ஆணையம் ரத்து செய்யுது. என்னென்று ரத்து செய்யுது? இப்போ நடந்த தேர்தல் வந்து சரியில்லை, இதில் நிறையா முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் செல்லாதுன்னு ஒட்டுமொத்தமாக அந்த மாநகராட்சி தேர்தலை ரத்து செய்கிறப்ப இவர் மட்டும் என்ன பண்ணுறாரு, வழக்கு போடுறாரு. அப்போ ரத்து சொல்கிறப்ப அந்த தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்குன்னா, திமுக வந்து சிலர் சில வார்டுகளில் திமுகவுடைய நபர்கள் போயிட்டு அத்துமீறி தவறான முறையில் வந்து வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க, இப்படிலாம் நடந்திருக்கிறதுனால இந்த இந்த தேர்தலை நான் வந்து நீக்கம் பண்ணுறேன்னு சொன்னப்போ இவர் சொல்கிறாரு, நான் திமுக காரன் இல்லை, நான் சுயேட்சையாக நின்றேன், நான் ஜெயிச்சிருக்கேன்ல, அப்போ திமுக காரங்க தப்பு பண்ணியிருந்தால் அந்த தொகுதியை நீங்கள் நிறுத்துங்க, என்ன நீங்கள் வந்து என்னுடைய வெற்றியை நீங்கள் எப்படி செல்லாதுன்னு சொல்ல முடியும்னு இவர் கோர்ட்டுக்கு போகிறாரு. அதுலேயும் இவர் ஜெயிச்சு இவர் கவுன்சிலருங்கிறது உறுதியாகிறாரு. இந்த கட்டத்தில் தான் இவருக்கு வந்து அந்த பூ அந்த கிருஷ்ணனுங்கிறவருடைய மகனான இவர் அந்த பகுதியில் வந்து திமுகவுக்கு எதிரான ஒருத்தர் அப்படிங்கிறத அறியப்படுறாரு. இந்த சூழ்நிலையில் தான் இவர் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது ஒரு பெரிய அரசியல் என்ட்ரி கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவரை அறியாமல் இவருக்கு வர்றப்ப தான் இடும்பன்கிற ஒரு ஒரு நிர்வாகியுடைய தொடர்பு இவருக்கு ஏற்படுது. அந்த இடும்பன் யாருன்னா பிஎஸ்பி கட்சியுடைய நிர்வாகி. அவர் என்ன சொல்கிறாரு, எப்பா நீ வா, உன்னை நான் வந்து மாயாவதிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த இடும்பன் வந்து அந்த பிஎஸ்பி கட்சியை மாநில தலைவராக அந்த அந்த தேவநாதன் யாதவ், வடலூர் சாமிதுரை இந்த மாதிரி தலைவர்கள்லாம் இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பெருசாக எதுவும் செய்யலை, நீ வா நீ செய்வேன்னு சொல்லி இவர் மேலே நம்பிக்கை வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் இவருக்கு வந்து அந்த தலைவர் பதவி ஏற்கிறதுக்கு முதல் அரைவரை விருப்பத்தில் தான் போகிறாரு. இவர்கிட்ட உள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, இவருக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்சதுனால மாயாவதிட்ட ஃப்ளவெண்ட்டாக ஹிந்தியில் பேசுகிறாரு. இங்கே உள்ள அரசியல் நிலவரம்லாம் எடுத்து சொன்னோன்னா அந்த அம்மாவுக்கு இவரை பிடிச்சி போயிருச்சு, நீ தாப்பா நீ இந்த பிஎஸ்பிக்கு தலைவர்னு சொல்லி அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுடைய மாநில தலைவராக அறிவிக்கிறாங்க. இதுதான் அவருடைய அரசியல் என்ட்ரி. ரெண்டாயிரத்தி ஏழில் மாநில தலைவராக இவர் போகிறப்ப அப்போ அவர் கவுன்சிலராகவும் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய உயிரிழப்பு வரைக்கும் பதினேழு வருடங்கள் தொடர்ந்து பிஎஸ்பியுடைய தலைவராக இருந்த இவர் அந்த ஏரியாவில், பெரம்பூர் ஏரியாவில் மிகவும் பிரபலமாக அறியப்பட்ட நபராக இருக்கிறாரு. இப்படி பிரபலமாக அறியப்பட்ட இந்த ஆம்ஸ்ட்ராங்கை வந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளுக்கு யாருக்குமே தெரியலை. இவருடைய மரணத்துக்கு பிறகு தான் செய்தியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சில தலைவர்கள்லாம் கொண்டாந்து இந்த பேட்டி கொடுக்குறப்ப இப்படி ஒரு கட்சி இருந்துச்சா, இப்படி ஒரு தலைவர் இருந்தாரான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இவர் தன்னை வந்து தமிழ்நாடுங்க பிரபலப்படுத்திக்கலைங்கிறது ஒரு உண்மை. ஆனால் அதே சமயம் அவர் வாழ்ந்த பகுதியில் இவர் வந்து ஒரு கிங் மேக்கர் மாதிரி இருந்திருக்கிறாருங்கிறது இந்த அவருடைய இறப்புக்கு பிறகு வந்த அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்லி பலரும் சொல்கிறாங்க. காரணம் வந்து இவர் வந்து இந்த கவுன்சிலரான கட்டத்தில் என்ன பண்ணிருக்கார், ரியல் எஸ்டேட் நிறையா பண்ணுறப்ப ரியல் எஸ்டேட்டில் வந்து பல சிரமங்கள் வரத்தான் செய்யும். அந்த சிரமங்களை சந்திக்கிறதுக்கு இவருக்குன்னு ஒரு தனி அடையாளம் வேணும், தனி ஒரு பேக்ரவுண்டு வேணும், தனி நண்பர்கள் வேணும். இதெல்லாம் அவர் உருவாக்கியிருக்கிறாரு. இப்படி இருக்கிறப்ப எல்லாருக்குமே தெரியும் அந்த ஆருத்ரா மோசடி வழக்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆருத்ரா கோல்டு மோசடியில் வந்து பல ஆயிரம் கோடி, சிலர் ரெண்டாயிரத்தி அறநூறு கோடிங்கிறாங்க, சிலர் ஐயாயிரம் கோடிங்கிறாங்க. அவ்வளவு மோசடி செய்யப்பட்ட அந்த ஆருத்ரா வழக்கில் ஏமாந்தவங்களுக்கெல்லாம் இவர் என்ன பண்ணியிருக்காரு, வழக்கு எடுத்து வாதாடி அவங்களுக்கு வந்து ஓரளவு பெனிஃபிட் அடைஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட அந்த ஆருத்ராவுடைய பகையை வந்து ஒரு மறைமுகமாக சம்பாரிச்சிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப ஆற்காடு சுரேஷுங்கிற ஒரு ரவுடி, அந்த ஆற்காடு சுரேஷுங்கிற ஒரு ரவுடி என்ன பண்ணியிருக்காங்க, அவருக்கும் வேற ஒருத்தருக்கும் உள்ள ஒரு பகையில் வந்து ஆற்காடு சுரேஷை வந்து வெட்டிடுறாங்க, அவர் இறந்துடுறாரு.
இப்போ ஆற்காடு சுரேஷை வந்து வெட்டினது வந்து ஆற்காடு சுரேஷுக்கு பகைவராக உள்ள வேறு ஒரு நபர், அதுக்கும் ஆற்கா இவர் ஆம்ஸ்ட்ராங்க்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் அதே சமயம் அந்த ஆற்காடு சுரேஷை வெட்டினவர் வந்து நாளடைவில் இவருக்கு தொடர்புடைய ஒரு நண்பராக இருந்திருக்கிறாரு. அப்போ வெளிப்பார்வையில் என்னென்னு வருதுன்னா, ஓ ஆற்காடு சுரேஷை வெட்டினாலே ஆம்ஸ்ட்ராங்குடைய நண்பர், அப்போ அவர் தான் பிளான் போட்டு கொடுத்துருப்பாரு. இப்போ இந்த பகுதியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆள் ஆம்ஸ்ட்ராங் தான் சொல்லி ஆம்ஸ்ட்ராங் மேலே ஒரு சந்தேக கண்ணை எல்லாரும் கொண்டு வந்தாங்க. இது ஒரு நிகழ்ச்சி மட்டும் இல்லை, இது மாதிரி பல சம்பவங்கள் அந்த ஏரியாவில் நடக்குமா. இப்போ உதாரணமாக ஏதோ ஒரு ரவுடி இருக்கார், அந்த ரவுடியை வந்து ஒரு சூழ்நிலையில் தாக்கப்படுறப்ப, பாதிக்கப்படுறப்ப, வெட்டப்படுறப்ப, கொலை செய்யப்படுறப்ப பலரும் பேசுவாங்களாம். அதை செஞ்ச பார்ட்டி ஒரு வகையில் ஏதோ ஒரு சுற்றி வளைச்சி வர்றப்ப அந்த ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து நண்பராக இருப்பார். ஓ அப்போ இவர் தான் பிளான் போட்டு செய்கிறாருங்கிற மாதிரி இலைமறைவு காய்மறைவாக பேசிக்கிறாங்களாம், பேசுவாங்களாம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் வந்து தன்னுடைய மறுப்பை சொல்லியிருக்கணும். எப்பா இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு தெளிவாக சொல்லியிருந்தாருன்னா இவர் மேலே அந்த சந்தேகம் வந்து தொடர்ந்து இருக்காது. அதையே இவர் வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. எப்படி சாதகமாண்டா, வெட்டின ஆள் வேற ஆள், அவரை தானே பேசுகிறாங்க, நம்ம இல்லையில. ஆனால் நம்ம பேக்ரவுண்டில் இருப்போம்னு நினச்சி நம்மளை பார்த்து பார்த்து பயப்படுறாங்கல்ல, இதுவே நம்மளுக்கு ஒரு கெத்து தானே இவர் கம்முன்னு இருந்திருக்காரு. இந்த கெத்து தான் இவருக்கு மேலும் மேலும் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிரபலத்தை உண்டாக்கினாலும் அதே அளவுக்கு பகைவர்களையும் மறைமுகமாக உண்டாக்கியிருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்போ வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த அந்த அஞ்சாம் தேதி என்ன பண்ணுறாரு, தான் கட்டிக்கிட்டு இருக்கிற கட்டடத்தை போய் பார்க்க போகிறாரு. பார்க்க போகிறப்ப அந்த தெருவில் என்ன பண்ணுறாங்க, மூணு பேர் பைக்கில் வர்றாங்க, மூணு வண்டியில் ஆறு பேர் வர்றாங்க. ஆறு பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, சட்ட சட்ட சட்டை இவரை வெட்டுறாங்க. பின்னாடி மூணு பேர் வர்றாங்க, ஒம்பது பேர் வெட்டிட்டு இவங்க ஓடி போயிடுறாங்க. அப்போ அந்த கட்டட வேலை நடந்து முடிஞ்சுக்கிட்டு இருக்க வேலை முடிஞ்ச நேரம் மாலை நேரம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கட்டட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களாம் ஒடியாடுறதுக்குள்ளே கொலை செஞ்சவங்க ஓடி போயிட்டாங்க. இப்போ ஓடி போயிட்டாங்கல்ல, இந்த அடிச்சுட்டு போன ஆளுகளில் யாருன்னு சொன்னால் உடனடியாக போயிட்டு அவங்க வந்து சரணடைஞ்சிருக்காங்க. அதில் முக்கியமான ஆள் தான் ராணிப்பேட்டை மாவட்டம் காட்பாடி பொன்னைங்கிற ஊரை சே ஊரை சேர்ந்த பொன்னை பாலுங்கிற முப்பத்தி ஒம்பது வயசுள்ள ஒருத்தர். இவர் யாருன்னா மறைந்த ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷுடைய தம்பி. இப்போ இவர் இந்த எட்டு பேரை சரண்டான பிறகு காவல்துறை உடனடியாக மேலே மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி மொத்தம் பதினோரு பேர் இப்போ கைதில் இருக்காங்க. இதில் உள்ள ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த பொன்னை பாலு என்ன சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் சுரேஷை கொன்ற ஆம்ஸ்ட்ராங்கை நான் கொலை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதை எப்போ செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, எங்கள் அண்ணனுடைய பிறந்த நாள் ஆகஸ்டில் வரும், அந்த ஆகஸ்டில் அதே பிறந்த நாள் அன்னைக்கு வர நான் போட்டு தரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறப்பவே எங்கள் அண்ணனுடைய நினைவு நாள் வந்துச்சு, இந்த ஜூலை ஐந்தாம் தேதி. சரி இன்னைக்கு போட்டுருவோன்னு சொல்லி முடிவு பண்ணி போட்டுட்டோம் அப்படின்ட்டு வாலண்டியராக இவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
இப்போ வழியை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் பலரும் பலதரப்பட்டவரும் என்ன பேசிக்கிறாங்க, இந்த அளவுக்கு ஸ்கெட்சு போட்டு தூக்குற தைரியமும் அந்த டைப்பும் வந்து இந்த பொன்னை பாலுகிட்ட கிடையாது. இவரை வேற யாரோ இயக்கியிருக்காங்க, வேற யாரோ இயக்கி பிளான் போட்டு கொண்டாந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இவர் முழு பொறுப்பை இவர் ஏற்றுக்கிட்டாலும் இது ஏ ஒன் வேற யாரோ இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பல அரசியல் தலைவர்கள் கிளப்புறாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய இறுதிச் சடங்குக்கு போன விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொல் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் மாயாவதி அவர்கள் வந்தாங்க அவங்களா இருக்கட்டும், இந்திய தேசிய காங்கிரஸுடைய செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியில் உள்ள சீமான் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த இந்த கருத்தை ஏகமாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்த பொன்னை பாலுக்கு இவ்வளோ பெரிய பிளான்லாம் போட முடியாதுங்க. காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து பேர் வித்தியாசமான பேர் ஆம்ஸ்ட்ராங், அதுதான் அவரோட உண்மையான பேரை, வச்ச பேர் ஆம்ஸ்ட்ராங் தான், புனை பேர்லாம் கிடையாது. அவர் உண்மையாகவே ஸ்ட்ராங்கான ஆள். அவர் வந்து ஒரு அதாவது என்ன சொல்கிறது, பாடி பில் பில்டர் மாதிரி உள்ளவர். அவரை போய் ஏற்று நின்றா தூக்கி அடிச்சிருப்பார், பேக்கில் நின்று முதல் வெட்டியிருக்கிறாங்க. அவர் எப்பவும் கை துப்பாக்கி வச்சுருப்பார். அந்த நேரம் வந்து அவர் கை துப்பாக்கியோடு வந்து கடந்த தேர்தல் நேரத்தில் வந்து அங்கே போலீஸில் சரண்டர் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி வாங்கியிருந்துருக்கிறாரு. வாங்கினவர் மறுபடியும் ஒரு வேளை இந்த இடைத்தேர்தலுக்காக கொடுத்துட்டாரா இல்லை காரில் வச்சுருந்தாரான்னு தெரியல. கண்டு அவர் கையில் துப்பாக்கி கிடையாது. கண்ணுமைக்கு நிமிஷத்தில் ஒரு பத்து செகண்டில் எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு. நேருக்கு நேராக சந்திக்க முடியாமல் தான் பின்னாடி வந்து வெட்டியிருக்கிறாங்க. பின்னாடி வெட்டுறப்போ ரொம்ப பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு என்ன பண்ணுறாங்க, எப்போவுமே வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கு கூட எப்போ ஒரு ப இருபது பேர் முப்பது பேர் கூட்டம் கூட்டமாக இருப்பாங்களாம். இந்த சம்பவத்தை அன்னைக்கு பார்த்தா ஒரு மூணு நாலு பேர் தான் இருந்திருக்கிறாங்க. இவர் எப்படி வர்றாரு, எந்த டைம் வர்றாரு, அவர் அந்த கட்டட வேலை நடந்துக்கிறத பார்க்க வர்றாராம். இதை பூரா ஒரு ஆட்டோக்காரர் ஒரு வாரமாக வாட்ச் பண்ணி பிளான் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்கெட்சு போட்டிருக்காங்கல்ல. ஏன்னா இவர் கையில் வந்து ஒரு ஆயிரம் வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. இவரை டச் பண்ணால் அந்த ஆயிரம் பேர் களத்துக்கு வருவாங்க. இது எல்லாரையும் ஜமாளித்து இந்த கேஸை அட்டன் பண்ணுங்கிறப்ப அதுக்கு என்ன எந்த அளவுக்கு பெரிய செலவு வரும், எத்தனை பேரை ஜமாளிக்க வேண்டிய வரும், அதையெல்லாம் எதிர்த்து ஜமாளிக்கக்கூடிய தகுதி இந்த பொன்னை பாலுக்கு கிடையாது. இந்த பொன்னை பாலு வந்து ஒரு ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டு அம்பா பயன்படுத்திக்கிட்டு எய்தது எங்கேயோ ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க தான் வந்து ஏ ஒன் அக்யூஸ்டுன்னு சொல்லி பலரும் சந்தேகப்படுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த வழக்கை எப்படியாவது அரசியலாக்கி இதை வந்து ஒரு ஜாதி முதலாக்கி விட்டுருவோன்னு அதை ஒரு சிலர் கிளப்புறாங்க. இல்லை, இது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலித்து மக்களுக்கு இழைக்கப்படுற ஒரு அநீதி அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்கன்னா என்ன ஆகும், தமிழ்நாடு பூரா இங்கே ஜாதி கலவரம் மத கலவரம் உண்டாகி நாடு குட்டிச்சோராக போட்டுங்கிற எண்ணத்தில் ஒரு சிலர் கிளப்புறப்ப அது இல்லைங்கிறது தெளிவாக எப்படி தெரியுதுன்னா, கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட அந்த ஆற்காடு சுரேஷ் அவர்களும் ரெண்டு பேரும் வந்து ஒரே இனம், அந்த ஒரே ஷெட்யூல்டு வகுப்பை சேர்ந்தவங்க. இல்லை இவர் ஒரு இனம் வேறு ஒரு இனமாக இருந்தால் சரி, இந்த மாதிரி ஷெட்யூல்டு மக்களுக்கு தலித்த மக்களுக்கு எதிரான ஒரு சம்பவம்னு சொல்லி இதை திரிக்க முடியும். அதனால் இது வந்து ஜாதி மோதல் இல்லைங்கிறது தெளிவாக தெரிய வந்துருச்சு. சரி, ஜாதி மோதல் இல்லை, வேறு என்னவா இருக்கும், அரசியல் நோக்கமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு இதை கிளப்பி விடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இது மூலியமாக எப்படியாவது திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும்னு சொல்லி திமுகவுடைய நிர்வாகம் சரியில்லை, காவல்துறை சரியில்லை, பாருங்கள் கள்ளக்குறிச்சியில் இப்படி ஆகிப்போச்சு, அங்கே ஆகி போச்சு, இங்கே ஆகி போச்சுன்னு கிளப்பி விட்டு என்ன பண்ணுறாங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியை கொடுத்து இதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, உடனே நீங்கள் பதவி விலகுங்க அப்படி இப்படின்னு சொல்ல வர்றாங்க. இப்படிலாம் சொல்கிறது மூலியமாக வரக்கூடிய அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்ம ஏதாச்சும் ஆதாயம் பார்க்க முடியுமான்னு ஒரு குரூப் திட்டம் போடுது. இந்த கொலையை இப்படி அரசியலாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கங்கிறாங்க. இதை விட மோசமாக ஒரு சாரார் எழுப்புகிற சந்தேகம் என்னென்னா, இது வந்து சமுதாய மோதலும் கிடையாது, இவர் வந்து அந்த ஆற்காடு சுரேஷை கொல்லவும் கிடையாது, அந்த அதனால இவரை அவருடைய பொன்னை பாலு கொல்லவும் கிடையாது, பொன்னை பாலு ஏவப்பட்ட ஆள், அதை ஒரு காரணமாக அவரை வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த செட்டப்லாம் வந்து திமுகவுக்கு கெட்ட பேருக்கு உண்டாக்கணுங்கிற ஒரே நோக்கம்தான். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஒரு நாள்லையே அந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கு பலரும் உயிரிழந்தாங்க. அதில் உடனே ஏகப்பட்ட கோஷம் என்ன வந்துச்சு, திமுகவுடைய நிர்வாகம் சரியில்லைன்னு திமுக பேரில் ஒரு பெரிய கெட்ட பேரை உண்டாக்குற மாதிரி ஏற்ப பண்ணாங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாளில் அந்த விக்கிரவாண்டி தேர்தல் நடக்க போகிற கட்டத்தில் இந்த கொலை நடந்திருக்கு. அப்போ அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் தலித் மக்களுடைய வாக்குகள் இருக்குது. அந்த வாக்குகளை வந்து திமுக பக்கம் போயிடவிடக்கூடாதுங்கிறதுக்காக திட்டம் போட்டு யாரோ ஒருத்தர் செஞ்சுருப்பாங்களோ, இல்லை ஏதோ இயற்கையாக நடந்த ஒரு படுகொலையை இப்படி திசை திருப்பி விட்டு திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. ஆக எதுவாக இருந்தாலும் திமுகவுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இதில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிச்சு என்ன பண்ணுறாரு, உடனடியாக காவல்துறையை ஏவி விட்டு அப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு அந்த முதல்ல எட்டு பேர் அவங்கள உள்ள கைது பண்ணியாச்சு, அடுத்து மூணு பேரை கைது பண்ணியாச்சு. இதுக்கு இன்னும் மேலும் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு டீமு பத்து பேர் கொண்ட ஒரு டீமை வந்து உருவாக்கி என்ன பண்ணுறாங்க, அந்த தேடுதல் வேட்டை ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, அந்த சென்னையுடைய கமிஷனரை வந்து மாற்றுறாங்க. இப்போ சென்னை கமிஷனராக வந்து யார் போகிறா, இப்போ அருண் போயிருக்காரு. இப்போ அந்த அருண்கிட்ட வந்து அந்த பத்திரிகையாளர்லாம் பேட்டி காண்றப்ப அவர் ரொம்ப அதாவது ரொம்ப தைரியமாக ஸ்ட்ராங்காக அசால்ட்டாக பதில் சொல்கிறாரு. இப்போ சாமி இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படிங்கிறாரு. ஏங்க எப்படிங்க செய்வீங்க? ஏங்க குற்றவாளிகளுக்கு அவங்க பாஷையிலே எனக்கு பதில் சொல்ல தெரியுங்கிறாரு. அவருடைய வந்த உடனேயே வந்து அந்த ரவுடிகள்லாம் கதிகலங்கி போயிட்டாங்க சென்னையில். காரணம் வந்து அருண் வந்து களத்தில் நின்று அடிப்பார், எல்லாரையும் கிட்டத்தட்ட பிடிச்ச உண்மையான குற்றவாளியார அவரை சட்டத்தின் முன்னே நிறுத்திடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை பொதுமக்களுக்கு வந்துருச்சு, அரசுக்கும் வந்துருச்சு. இப்போ இந்த திமுக மேலே எப்படியாவது இந்த பழியை போடுவோமான்னு எதிர்பார்த்தவங்க, இந்த எலெக்ஷனில் வந்து ஏதாச்சும் இதை வச்சு ஆதாயம் சம்பா நினைச்சோம்னா நினச்சவங்க, இதை வச்சு ஒரு மத கலவரத்தை தூண்டுவோமா நினச்ச எல்லாருக்கும் வந்து பெரிய தோல்வி வந்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. எப்படி முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, என்ன வேணாலும் பேசுங்கப்பா, சட்டப்படி நடக்கிறது நடந்து தான் தீரும்னு சொல்லி அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய மனைவியை பா அந்த அவருடைய படத்துக்கு அஞ்சலி செலுத்திட்டு அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு, நாங்கள் நிச்சயமாக வந்து யார் குற்றவாளிகளோ அவங்கள வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவோங்கிற ஒரு உறுதியை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இப்போ இது மூலியமாக வந்து இந்த பிரச்சனையில் காது வச்சு கண்ணு வச்சு மூக்கு காது வச்சுலாம் பேசக்கூடிய பேச்சுக்கெல்லாம் இனிமேல் வழியே இல்லை. காரணம் வந்து உண்மையான குற்றவாளி வெகு விரைவில் பிடிபடுவாங்க. பிடிபடுறப்ப இந்த கொலையுடைய காரணம் என்னங்கிறது தெரிய வரும். இது நிச்சயமாக வந்து ஆதரிக்கக்கூடியதோ வரவேற்கக்கூடிய விஷயமே இல்லை. நிச்சயமாக வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான். எதுக்குமே வந்து கொலை வந்து ஒரு தீர்வு கிடையாது. இப்போ கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இவருனால வேற யாராச்சும் பாதிக்கப்பட்டிருக்காங்களாங்கிற அதையும் நம்ம ஆராய வேண்டியது இருக்குது. இப்படி பல கோணங்களில் பார்த்து உண்மை நிலையத்தை உலகத்துக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இந்த தமிழக அரசு இருக்கிறதுனால அதையும் கடமை தவறாமல் நான் நிச்சயமாக செய்வோங்கிற அந்த முதல்வர் எடுத்திருக்கிற அந்த உறுதி வந்து நிச்சயமாக அதுக்கு ஒரு விடை கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையும் இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் அரிய செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்திகளை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி.